அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு நவராத்திரி முதல் நாள், அம்பிகையை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது மலைமகள் அப்படின்ட்டு அழைக்கப்படுற துர்கா தேவியினுடைய 9 திருவுருவங்களை. அந்த 9 திருவுருவங்களில் ஞானிகளுக்கும் பக்தர்களுக்கும் அன்னை முதலாவது நாளான இன்னைக்கு காட்சி தந்த திருவுருவம் சைலபுத்ரி. சைலம் அப்படின்னா மலை, புத்ரி அப்படின்னா மகள், மலைமகள். அதாவது பார்வதி அன்னையா ஞானிகளுக்கும் பக்தர்களுக்கும் காட்சி தந்தாங்க. இவங்களுடைய தியான ஸ்லோகத்தையும் விளக்கத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யார் அன்னை சைலபுத்திரியை வணங்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி அவங்களுக்கு மன அமைதியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அவங்கள சுற்றி இருக்கிற ரகசியமான எதிரிகளை வெல்லலாம். இப்போ நம்ம அந்த தியான ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சைலபுத்ரி அம்பாளுடைய தியான ஸ்லோகம். வந்தே வாஞ்சிதலாபாய சந்திரார்க்யகிருதசேகராம் ரிஷபாரூடாம் சூலதராம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். இப்போ நம்ம இந்த தியான ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபா ரூடாம், ரிஷபம் அப்படின்னா காளை, காளை வாகனம் கொண்டவங்க. சூலதாரிணிம் அதாவது திரிசூலத்தை கையில் ஏந்தியவங்க. சந்திர கிருதசேகராம் மூன்றாம் பிறைய தன்னுடைய மணிமுடி மேலே அணிஞ்சவங்க. இது சிவசுரூபம். அதாவது அன்னை சைலபுத்ரி ஆனப்பட்டவங்க சிவசக்தி சுரூபமாக காட்சியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யசஸ்வினி, யசஸ் அப்படின்னா முக அழகு, அதாவது முகத்தில் இருக்கிற தெய்வீகமான ஒரு அழகை கொண்டவங்க. வந்தே வாஞ்சித லாபாய, வாஞ்சிதம் அப்படின்னா மனசில் இருக்கிற ஆசை, நம்ம மனசில் இருக்கிற ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த அன்னை சைலபுத்திரியை வணங்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓம் சைலபுத்ரி தேவி போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.